புதுசாக கட்டி முடித்து சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்கிற டூப்ளெக்ஸ் ஹோம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு வந்து 25க்கு 48. என்ட்ரன்ஸில் காம்பவுண்ட் வாலில் டபுள் கலரில் டெக்ஸ்சர் டிசைனில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேங்கிக்கால், திருவண்ணாமலை. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா மாடர்னாக ரொம்ப அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சேம்பர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. சவுத்து ஃபேஸிங், அதாவது தெற்க பார்த்த மாதிரி வீடு அமைஞ்சிருக்குங்க. வேங்கிக்காலில் சென்டர் பிளேஸில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கார்டனுக்கான ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ட்ராப்பும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து 1 ஃபீட்டுக்கான வென்டிலேஷனுக்காக இடம் விட்டுருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 அடியில் வந்து அயன் கேட் கொடுத்துருக்காங்க, கிரில் டைப்பில். போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ரொம்ப ஸ்பேஸஸாக இருக்குது. 7 சீட்டட் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பீம் காங்கிரீட் மூலியமாக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் வந்து பார்ட்டிஷன் பண்ணி சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 அடியில் கேப்பு கொடுத்து பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 பேஸ் சிபி கனெக்ஷனும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி 3 கிரானைட் ஸ்டெப்ஸும் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு வந்து டீக் வுட்டில் பிளான் பண்ணி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ரொம்ப ஸ்பேசஸாக கொடுத்து living hall plus dining ஹாலும் partition பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டுக்கான ட்ரிப்பிங் சுவிட்சஸ் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா 4க்கு 6 சைஸில் வந்து க்ளோசிவ் மார்பிள்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலில் வந்து ஹை சீலிங் பிளான் பண்ணி அதில் வந்து ப்ரொஃபைல் லைட் வந்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட்டிஷன் பண்ணி இதை வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு டைனிங்கான ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உட்டன் பார்ட்டிஷன் செல்ஃப் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வாஷ் பேஸும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஎன்சி கட்டிங் மூலிமா பூஜா யூனிட் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து LED profile light வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காக சைடில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க லாங் சைஸில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ், அதாவது அண்டர் ஸ்டார் கேஸுக்கு கீழே வந்து டிவி யூனிட் ஷோகேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக அதுக்கான ப்ரொவிஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் சைஸில் வித் மாடலர் கிச்சன் செட்டப்போட கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ப்ளக் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப் வித் சிங்க் மூலிமா ஸ்டோரேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக கிளாஸ் டோரில் கேபினெட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனில் வந்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் கபோர்டு, அதாவது சுற்றி நாலு பக்கமும் லாஃப்ட் கபோர்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க பிவிசியில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சுவிட்சஸ், ஒயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோஸ் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா டோருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளஷ் டோர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போடாமல் ஃப்ளஷ் டோர் தான் போட்டிருக்காங்க. நம்ம சொந்தமாக கட்டினா கூட இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியோட கட்ட முடியுமான்றது சந்தேகம் தாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் காம்பேக்டான ஒரு பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PVC cupboard with brownish yellow கலரில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடிங் டைப்பில் இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் கபோர்டும் ரெடி பண்ணியிருக்காங்க பிவிசியில். எந்த ஒரு திங்ஸுமே நீங்கள் வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எல்லா திங்ஸுமே நீங்கள் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இந்த வீட்டில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி லாக்கும் கொடுத்துருக்காங்க வித் கீ ஃபெசிலிட்டியோட. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன மைன்யூட்டான திங்ஸ் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நேராகவே பார்க்க முடியும். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் டைப்பில் ப்ரெஸ்ஸிங் மாடலில் தாங்க கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, சானிடைசர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாக்வார் கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
எக்ஸிட் ஃபேனும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. வேங்கிக்காலில், திருவண்ணாமலையில். அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. ஆயிரக்கணக்கான வீட்டுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்ல ப்ரைம் லொக்கேஷனு. கிச்சனுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள். இந்த வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லைட்லி தாங்க நெகோசியபிள் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ப்ரைம் லொக்கேஷனில் லேண்டோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல் காஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க வந்து சில பேர் தாங்க. சேல்ஸ் பில்டிங்லாம் இந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகேனா மேற்கொண்டு பேசிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னர் ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. கிரானைட் ஸ்டெப்ஸ் மூலிமா எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோஸும் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. வீட்டோட ரெண்டு பக்கத்துலேயே வந்து ஒரு அடியில் கேப் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லாங் சைஸில் இருக்குங்க. இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. கீழே ஒரு பெட்ரூமும் மேலே வந்து 2 மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னர் பால்கனி கொடுத்துருக்காங்க, டெஃபர்ட் கிளாஸ் ஃபிட் பண்ணி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து பக்காவாக தெரியும். லிவிங் ஹாலில் ஹை சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேங்கிங் டிசைனர் பால்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு டெக்கரேஷனுக்காக. ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு, ரொம்ப பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பீம் காங்கிரீட் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாலில் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்கில் மார்பிள்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்கோட சைஸு பார்த்தீங்கன்னா 4க்கு 6 சைஸ் வருங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக தான் வரும். இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீம் காங்கிரீட் யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி வந்து ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஸனும் ஃபிட் பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிரர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிவிசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி இந்த சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஃபுல்லாகவே கிரைனைட் தாங்க ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் ஜாக்கார் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே லேட்டஸ்ட் மாடலில் ப்ரெஸ்ஸிங் டைப்பில் தாங்க இருக்குது. சானிட்டரி வேறு எல்லாமே பிவிசி டோர் யூஸ் பண்ணாமல் ஃப்ளஷ் டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, கம்பெனி டோரு. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூமு. அந்த பெட்ரூமோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் சைஸ் பெருசாக தாங்க இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காக சைடில் வந்து விண்டோஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைப்பில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீம் காங்கிரீட் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக பிவிசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கீ ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே நீட்டாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வீடு வந்து அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் சைஸ் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடில் ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஃபர்ட் கிளாஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலையோட மாதிரி தரிசனம் வந்து ரொம்ப பக்காவாக தெரியுதுங்க. ஹில் வியூ வந்து பக்காவாக தெரியுது. இன்னும் டெரஸில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல் வியூ தெரியுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடியே. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்தையுமே காலியாக விடலைங்க. தேவைக்கேற்ற மாதிரி அந்த இடத்த வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. கீழே 2 இருக்குங்க, மேலே 2 கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெரஸுக்கு போகிறதுக்காக வச்சுருக்காங்க.
இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டைப்பில் வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டெரஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டிக்காக ஒரு உட்டன் டோரும் ஒரு மெட்டல் டோரும் கொடுத்துருக்காங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கில் வந்து கூலிங் ரூஃப் டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஹீட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலையோட வியூ வந்து ஃபுல் வியூ காமிக்கிது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.